செய்யும் தொழிலே தெய்வம் என்ற சித்தாந்தம் கொண்ட கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்கள் பெரிய நன்மைகளை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் லக்னம் எங்கேயாவது சிறப்பாக அமர்ந்து அவங்களுக்கு நடக்கிற தசாபுத்திகளும் சிறப்பாக இருக்கும்போது இளமையில் சாதித்தவர்களாக இருக்கிறார்கள். இவங்க ஒரு ஸ்டெப்பு மேலேறி வந்தாங்கன்னா இவங்களை பத்து மடங்கு கீழே இறக்கி விடுறதுக்கு ஆட்கள் தயாராக இருப்பாங்க. தன்னுடைய உழைப்பையும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து, தன்னுடைய ஊதியத்தையும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து, தன்னுடைய எல்லா நன்மைகளையும் அடுத்தவர்களுக்கு கொடுத்துட்டு அவங்களிடத்துல கெஞ்ச வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை கொண்டுட்டு வந்து ராசியாதிபதியே விரையாதிபதியாக வர்ற. பொதுவாக அந்த கும்பராசியில் பிறந்தவங்க அதிகமாக இழப்புகள் வந்து வீட்டில் யாராவது வயதானவர்கள் ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் படுத்துக்குருவாங்க. தன்னுடைய சம்பாத்தியத்தில் பெரும் பகுதியை மருத்துவமனைக்கு அளிக்கிறவங்க எல்லாருமே கும்பராசிக்காரர்களாக இருக்கிறாங்க. இவங்க நாள் கணக்கில் வேலை பார்த்தும் கூட சில நூறுகளை சம்பாதிப்பதற்கே தன்னுடைய நேரத்தை பெரும்பகுதியை இழக்க வேண்டிய நிர்பந்தம் கும்பராசிக்கு கொண்டுட்டு வந்து கொடுக்கக்கூடிய விரையாதிபதி சனீஸ்வர பகவான். சனி பகவான் யாரை பிடிக்கல, ரெண்டு பேரை பிடிக்கலன்னு சாஸ்திரம் சொல்லுது. ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வர பகவான் விநாயக மூர்த்தியை பிடிக்கலை, ரெண்டாவது ஆஞ்சநேயரை அவ்வளோ சீக்கிரம் இவர் வந்து பிடிக்க முடியலை. அப்போ அந்த விநாயக பெருமானுடைய அனுகூலம் இவர்களுக்கு இருந்தால் அந்த மூலவனை முன்னின்று காப்பவனை இவர்கள் வழிபாடு பண்ணுனா மிகப்பெரிய நன்மைகளை பெறுவாங்க. ஒவ்வொரு கும்பராசிக்காரர்களுடைய வீட்டிலும் பகவத்கீதைக்கு அடுத்தபடியாக விநாயக பெருமானுடைய அகவல் இடம்பெற வேண்டும்.
கும்பராசி நேயர்களுக்கு எதனால விரயங்கள் ஏற்படுது, அதுலேருந்து எப்படி அவங்க மீண்டு வரலாம், எந்த கடவுளை வழிபாடு பண்ணால் நல்லது, வீட்டில் என்ன வழிமுறைகளை பின்பற்றுறது நல்லது அப்படிங்கிறத பற்றிலாம் இன்னைக்கு புலிப்பாணி சித்தர் ஐயா வழியில் வந்த ஜோதிடர் கோகுலக்கண்ணன் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. குரு வாழ்க, குருவே துணை.
இப்போ நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் வந்துட்டு எப்படி விரயங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ அடுத்ததாக வந்துட்டு கும்ப ராசி, இவங்களுக்கு எதனால விரயங்கள் ஏற்படுது, பணம், நேரம், இந்த விரயங்கள்லாம் எதனால ஏற்படுது சார்?
கும்பராசி காலபுருஷ தத்துவத்திற்கு பதினோராம் இட ராசி. அதுக்கு பேர் வந்து லாப ராசின்னு சொல்லுவாங்க. அப்போ லாபங்களை அனுபவிக்க பிறந்த ராசியா அப்படின்னு கேட்டால் இவங்க நிறைய நான் ஆய்வு பண்ணி பார்த்ததுல கும்பராசிக்காரர்கள் அறிவு, திறமை, உழைப்பு, சாதுரியம், வேலை செய்கிற இடமே சொர்க்கம் என்று இருந்தாலும் கூட தான் பார்க்கிற வேலை தான் எனக்கு தெய்வம், செய்யும் தொழிலே தெய்வம் என்ற சித்தாந்தம் கொண்ட கும்பராசிக்காரர்கள். ஆனால் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கே பெரும்பான்மையா. ஒரு சில கும்பராசிக்காரர்கள் பெரிய நன்மைகளை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் லக்னம் எங்கேயாவது சிறப்பாக அமர்ந்து அவங்களுக்கு நடக்கிற தசாபுத்திகளும் சிறப்பாக இருக்கும்போது இளமையில் சாதித்தவர்களாக இருக்கிறார்கள். நிறைய கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில பிற்பகுதியில தான் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. அது ஏன் அப்படி அப்படின்னு கேட்கும்போது இந்த ராசிக்கு அதிபதியான சனீஸ்வர பகவானே இவர்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்து விரய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய மகரம், அந்த வீட்டிற்குரிய கிரகமும் சனி பகவானா வர்றதுனால, ராசிநாதனே இவர்களுக்கு விரயாதிபதியா வர்றதுனால தன்னுடைய உழைப்பு, திறமை இது எல்லாமே எங்கேயாவது ஒரு இடத்துல அர்ப்பணிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு இவங்க வந்துடுறாங்க. அந்த இடத்துல போய் திட்டமிட்டு லாக் ஆயிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று உழைப்பதற்காக சொந்த நாடு ஊரு எல்லாத்தையும் கடந்து கூட வெளியில போயாவது சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா முயற்சிகள் எடுத்தும் விற்காத வித்து கூட வாங்காத வாங்கி கூட வெளியில கிளம்பி போவாங்க. ஆனால் போன இடத்துல அவ்வளவு சீக்கிரம் இவங்க சைன் பண்ணவே முடியாது. அவ்வளவு பெரிய நரித்தந்திரம் பெற்றவர்கள், சூழ்ச்சி வலை பண்ணுபவர்கள், நண்டு கதை மாதிரி இவங்க ஒரு ஸ்டெப்பு மேலேறி வந்தாங்கன்னா இவங்களை பத்து மடங்கு கீழே இறக்கி விடுறதுக்கு ஆட்கள் தயாராக இருப்பாங்க. என்ன காரணம்னா, யாரையும் ஈஸியாக நம்பி ராசியாதிபதியே அவர்களுக்கு விரையாதிபதியாக வர்றதுனால சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது கும்பராசி தான். தன்னுடைய உழைப்பையும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து, தன்னுடைய ஊதியத்தையும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து, தன்னுடைய எல்லா நன்மைகளையும் அடுத்தவர்களுக்கு கொடுத்துட்டு அவங்களிடத்துல கெஞ்ச வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை கொண்டுட்டு வந்து ராசியாதிபதியே விரையாதிபதியாக வர்றார். மற்றவர்களுக்கெல்லாம் கூட இந்த கும்ப ராசிக்கு சனி பகவான் விரையாதிபதியாக வந்து ஆட்சி உச்சமாகி ரொம்ப பலத்தோட இருந்துட்டாருன்னு சொன்னா ஆயில பூரணமாக கொடுத்துட்றாரு. அதே நேரத்தில் அதுக்கு நிகரான விரய செலவுகளையும் தண்ட செலவுகளையும் இவர்களுக்கு செய்ய வச்சிடறார். பொதுவாக அந்த கும்பராசியில் பிறந்தவங்க அதிகமாக இழப்புகள் வந்து வீட்டில் யாராவது வயதானவர்கள் ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் படுத்துக்குருவாங்க. அவங்களுக்கு என்னென்ன தன்னால் முடியுமோ அத்தனை உதவிக்கரங்களை நீட்டுவாங்க. ஆனாலும் கூட அவர்கள் நோயிலிருந்து விடுபட முடியாத ஒரு சிக்கலுக்கு ஆளாகி தன்னுடைய சம்பாத்தியத்தில் பெரும்பகுதியை மருத்துவமனைக்கு அளிக்கிறவங்க எல்லாருமே கும்பராசிக்காரர்களாக இருக்கிறாங்க. அல்லது இவங்க கொடுக்குறாங்களோ இல்லையோ, இவங்க எந்த உறவை நேசித்தார்களோ அந்த உறவுக்காரர்களுக்காக மருத்துவமனைக்கு அதிகம் செலவு செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு இவங்க வந்துடுறாங்க. அடுத்து சனி அப்படின்னா உங்க உழைப்பை உறிஞ்சிக்கிறார். நீங்க எல்லாரும் ஒரு ரெண்டு மணி நேரம், அதை இப்போ கூட நவீனமாக என்ன சொல்லுவாங்க, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி சம்பாதிக்கிறதும்பாங்க. ரெண்டு மணி நேரம் வேலை பார்த்து நான் பல ஆயிரங்களை சம்பாதித்தேன்பாங்க. இவங்க நாள் கணக்கில் வேலை பார்த்தும் கூட சில நூறுகளை சம்பாதிப்பதற்கே தன்னுடைய நேரத்தை பெரும்பகுதியை இழக்க வேண்டிய நிர்பந்தம் கும்பராசிக்கு கொண்டுட்டு வந்து கொடுக்கக்கூடிய விரையாதிபதி சனீஸ்வர பகவான். அடுத்து காத்திருப்புமா. இருக்கிறதுலையே பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த காத்திருக்கிறது. சனி அப்படின்னு சொன்னாலே மந்த கிரகம், சனி மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடிய கிரகம். சனி பகவான் சோம்பேறித்தனத்தையும் அலட்சியத்தையும் உண்டு பண்ணக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு.
யாருக்காவது ஒரு ஹெல்ப் வேணும்னா கும்பராசிக்காரர்கள் ஓடி போய் தன்னுடைய நாளை ஃபுல்லாக கெடுத்து கூட உதவி செய்யக்கூடிய மனநிலையில் இருந்தாலும் கூட இவங்க யார்கிட்டையாவது உதவின்னு கேட்டு போனாங்கன்னா அப்போ தான் அவங்க நான் வந்து இந்த ஒரு மணி நேரத்தில் வந்துடுறேன், ரெண்டு மணி நேரத்தில் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த கால அவகாசத்தை தள்ளி தள்ளி இவர்களுக்கான வேலையை அவர்கள் உதவி செய்யாமலேயே காலந்தாழ்த்தி காலந்தாழ்த்தி இவங்களை அனுபவிக்க விடாம கெடுத்து போடுறாங்க. அடுத்து சொந்த பந்தத்துக்காக சனீஸ்வரன் முதுமையில் இருப்பவர்களுக்காக ஏதாவது ஒரு உதவி செய்ய போய் தன்னுடைய உத்தியோகத்தையே பெரும்பகுதி இவர்கள் இழந்து விடுகிறார்கள். இந்த வழியில எல்லாம் சனி பகவான் இவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கிறார். அடுத்து அயன சயன போகஸ்தானம்னு சொல்றாங்க சனி பகவானை. இந்த கும்பராசியில பிறந்தவங்க சுகபோகங்களை எல்லாம் துறந்து கூட செல்வத்தை ஈட்டிட்டு குடும்பத்துக்கு கொண்டுட்டு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற நினைத்து வந்து உட்காரலாங்கிற நேரத்துல ஏதாவது அக்கம் பக்கத்தவர்கள் அண்டை வீட்டார்களால் பெரிய கலகங்கள் வழக்குகள் ஏற்பட்டு சனிங்கிற நயவஞ்சக சூழ்ச்சி தந்திரத்தால இவர்கள் வழக்காடு மன்றம் கோர்ட்டு கேஸுன்னு அதிகம் போய் தன்னுடைய நேரத்தை இழக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கும் இந்த சனீஸ்வர பகவான் தான் இவர்களுக்கு கொண்டுட்டு வர்றார். அடுத்து உடம்பில் ஏற்படக்கூடிய எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஊனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எதிர்பாராத விபத்துகள், கண்டங்கள், இதெல்லாம் சர்வசாதாரணமாக அந்த ராசிக்காரர்களுக்கு ஈஸியாக நடந்துருது. அது ரீதியான விரய செலவுகளையும் நிறைய அவங்க அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து இருக்கிறாங்க. ஆக ராசியாதிபதியே விரயாதிபதியாக வர்றதுனால விரயத்தை கொடுக்கிறார். அப்ப விரயம் மட்டும்தான் அந்த சனி பகவான் கொடுப்பாரா? வேற மற்ற நிலைகள்னா அதுதான் சுய ஜாதகம் சொல்லுது. சனி எந்த நிலையில் இருக்கிறார், எந்த கிரகத்தினால பார்க்கப்படுறார், சனீஸ்வர பகவானுக்கு வீடு கொடுத்தவன் எப்படி இருக்கிறாரு, சாரம் கொடுத்தவன் எப்படி, இப்படி நிறைய ஜோதிட விதிகள் இருக்கு. பொதுவாக விரயாதிபதி இந்த நிலைகளில் உங்களுக்கு விரயத்தை கொடுக்குறார். எல்லாத்துக்கும் மேலாக தூக்கத்தை கெடுக்கிறதுல கும்பராசிக்கு சனி பகவானை மிஞ்சிய கிரகம் எதுவும் கிடையாதுமா. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, உழைச்சா சாயந்தரம் ஆனால் நல்லா தூக்கம் வரணும்பாங்க. காலையிலிருந்து சாயந்தரம் வரையும் கும்பராசிக்காரர்கள் ஓடாய் உழைத்து தேய்ந்து தூங்குற நேரம் வரும்போது கூட குடும்ப பிரச்சனை, பணப்பிரச்சனை, எதிர்பாராத சண்டை வழக்கு பிரச்சனைங்கிற நிம்மதி இல்லாத தன்மையில் உடம்பு மட்டும்தான் படுத்திருக்கு, மனசு படுக்கலை, மூளை தூங்கலை. அந்த சோர்வோட கூட மறுநாள் உத்தியோகத்திற்கு சென்று உழைக்க வேண்டிய நிர்பந்தம் கும்பராசிக்காரர்களுக்கு வருது. அது பெட்டி கடையிலிருந்து ஐடி கம்பெனியில் இருக்கிறவங்களுக்கு கூட இதே நிலைமை தான். தூக்கம் இல்லைங்க, சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியல, உணவே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, சாப்பிட்ற நேரத்துக்கு என்னால் சாப்பாட்டில் கை வைக்க முடியல அப்படிங்கிற நிர்பந்தத்தை கொடுக்குறவர் பன்னிரெண்டுக்கு அதிபதி சனி பகவான்.
இப்போ எதனால வந்துட்டு இவங்களுக்கு விரயங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பற்றிலாம் வந்துட்டு ரொம்பவே விலாவரியாக சொன்னீங்க. அந்த விரயங்கள்லேருந்து எப்படி இவங்க மீண்டு வரலாம், எந்த கடவுளை வழிபாடு பண்ணுறது இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்?
ராசிநாதனே இவர்களுக்கு விரையாதிபதியாக வர்றதுனால அந்த சனி பகவானுக்கு ஆதிக்க தெய்வம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் யாரை பிடிக்கல, ரெண்டு பேரை பிடிக்கலன்னு சாஸ்திரம் சொல்லுது. ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வர பகவான் விநாயக மூர்த்தியை பிடிக்கலை, ரெண்டாவது ஆஞ்சநேயரை அவ்வளோ சீக்கிரம் இவர் வந்து பிடிக்க முடியலை. அப்போ அந்த விநாயக பெருமானுடைய அனுகூலம் இவர்களுக்கு இருந்தால் அந்த மூலவனை முன்னின்று காப்பவனை இவர்கள் வழிபாடு பண்ணுனா மிகப்பெரிய நன்மைகளை பெறுவாங்க. விநாயகர் கோவில் எங்கே இருக்குது? எல்லா ஊர்லேயும் இருக்குது. அந்த மூலக்கடவுள் இல்லாத இடமே கிடையாது. அந்த விநாயகர் பெருமான் இடத்துல போய் இவர்கள் வழிபாடு பண்ணால், அந்த விநாயகர் கோவிலை சுத்தப்படுத்தி தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணுனா கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய நன்மைகள் எல்லாம் காத்திருக்கும்.
எந்த மாதிரி தானங்கள் பண்ணலாம்? வீட்டில் வந்துட்டு என்ன வழிமுறைகளை அவங்க பின்பற்றுறது நல்லது?
பொதுவாக உழைப்பைத்தான் தானம் பண்ணணும். இவங்க வந்து உழைப்பு வெட்டியாக போயிட்டு இருக்கு. அந்த உழைப்பை கோவில் குளங்களில் நல்ல காரியங்களுக்கு, முதியவர்களுக்கு, வயதானவர்களுக்கு செய்யக்கூடிய தொண்டுகள் மூலியமாக இந்த உழைப்பை வந்து இவர்கள் தானம் பண்ணலாம். ஏன்னா வேற எதுவும் இவர்கள்ட்ட இருக்காது.
ம்.
இவங்களே வந்து நிறைய பொருள் செலவுகளை அனுபவிச்சுட்டாங்க. அப்போ தன்னுடைய உழைப்பை தான் ஒருத்தருக்கு தானம் கொடுக்க முடியும். அந்த உழைப்பை யாருக்கு தானம் கொடுக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. நல்லவர்களுக்கு தானம் கொடுக்கணும். நல்லவர்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு தான் விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணும்போது நல்லவர்களை காமிச்சு கொடுப்பார். அப்போ உழைப்பு மூலியமாக இவர்கள் தானம் பண்ணலாம். அடுத்து இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியது எண்ணெய் வளங்களுக்கு காரகம், பெட்ரோலியத்திற்கு காரகம்னு சொல்றாங்க. கடினமான வேலை செய்யக்கூடியவங்க, எண்ணெய் வளங்களை நிலக்கரி சுரங்கத்தில் வேலை செய்யக்கூடியவங்க, இரும்பு பட்டறையில் வேலை செய்யக்கூடியவங்க, பெட்ரோல் பங்கில் வேலை செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது ஏதாவது சின்ன உதவிகளை செய்வதன் மூலியமாக அது புண்ணியமாக மாறி அந்த சிறு தொகையை நீங்கள் இழந்தீங்கன்னா பெரிய தொகை உங்களை என்ன செய்யும், வந்து காப்பாற்றும் அப்படிங்கிற நிலையில் இந்த சனி பகவான் இருக்கிறார்.
ஆம். இப்போ அவங்க வீட்டில் என்ன வழிமுறைகள்லாம் பின்பற்றலாம்? வீட்டில் எந்த மாதிரி பொருட்கள்லாம் வைக்கிறது நல்லது?
ஆமாம், வெளி ஊர், வெளிநாடு, வெளி மாநிலங்களில் இருப்பவர்கள் கூட, பக்கத்தில் கோவில் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருப்பவர்கள் கூட எந்த நிலையிலும் வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் தான் அந்த விநாயகர் பெருமான். ஒரு வீட்டில் விநாயகர் பெருமானுடைய ஒரு சின்ன விக்கிரகமாவது வைத்து சதுர்த்தி சதுர்த்தி விநாயகருக்கு பிடித்த கொள்ளுக்கட்டைகளை வைத்து அருகம்புல் வைத்து வழிபாடு செய்து வருவது கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய பொருள் விரயத்திலிருந்து காப்பாற்றப்படும். அடுத்து விநாயகருடைய அகவல்களை பாராயணம் செய்வது. ஒவ்வொரு கும்பராசிக்காரர்களுடைய வீட்டிலும் பகவத்கீதைக்கு அடுத்தபடியாக விநாயக பெருமானுடைய அகவல் இடம்பெற வேண்டும். அந்த விநாயகர் பெருமானுடைய அந்த பாடலை தினமும் படிக்க வேண்டும். அதான் கண்ணதாசன் ஐயா கூட சொல்லியிருப்பாங்க, அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்வு வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பகமூர்த்தி கணபதியை பணிந்து வாரீர், பொய்யில்லை கண்ட உண்மைன்னு சொல்லியிருப்பார். கும்பராசியில் பிறந்தவர்கள் கட்டுக்கடங்காத விரைய செலவு, உழைப்புக்கு சரியான மரியாதை கிடைக்கல, செல்வம் சேரல, பண கஷ்டம் இருக்கு, மன கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொன்னா பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த கற்பகமூர்த்தி வாசலை ஒரு முறை மிதித்து வர வேண்டும். ஒரு வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாகும்.
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே வந்துட்டு கண்டிப்பாக நிறைய பேருக்கு உபயோகமாக இருக்கும். நம்ம அடுத்தடுத்த ராசிகளுக்கு பார்க்கலாம். நன்றி.
நன்றி. குருவருள் துணை நிற்கும்.